ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க 2026 புது ஆங்கில புது வருட புத்தாண்டு ராசி பலன். மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. அப்படி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை முதன் முதலாக பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுங்க. சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த 2026 புது வருடம் மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான யோக பலன்கள் கொடுக்க போகுது, சாதகமாக அல்லது பாதகமாக அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி 2025 எந்த மாதிரியான பலாபலன்களை சந்திச்சுட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போதுங்க 2025 மகர ராசி மகர லக்னக்காரர்கள் அசுப பலன்கள் என்ன, சுப பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்போது சுப பலன்கள் அப்படின்னா முதல்ல சொல்ல போனால் சுப பலன்கள் அப்படின்னா உங்களுக்கு தொழில் சூப்பராக இருந்திருக்குங்க, தொழில் விருத்தி அடைஞ்சிருக்கும், உத்தியோகத்தில் பதவி பெயர் புகழ் பட்டம் அத்தனையுமே வாங்கியிருப்பீங்க, ஊதிய உயர்வு பதவி உயர்வில் கிடைச்சிருக்கும். தனியார் துறையில் வேலை செஞ்சவங்களுக்கு அதே மாதிரி தான். புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சவங்களும் கண்டிப்பாக தொடங்கியிருப்பீங்க. வியாபாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஒருத்தர் நீங்கள் மட்டுமே தொழில் செஞ்சவங்க நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தொழில் கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருப்பீங்க. இது அத்தனையுமே ஒரு சுப பலனாக 2025 மகர ராசிக்காரர்கள் சந்திச்சிருக்கிறீங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்க்கும்போது அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா, கணவன் மனைவி அப்படிங்கிறதும் வெளிநாட்டு வருமானம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும், நன்மைகள் கிடைச்சிருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உடல் உறவு, பாசம், பற்றுதல், பந்தம் அப்படிங்கிறது அதிகப்படியாக ஒரு புரிந்துணர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்கும். சரிங்களா? இதெல்லாம் ஒரு சுப பலனாக நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு என்ன சுப பலன்கள் நடந்திருக்கும் அப்படின்னா, கொடுத்த வார்த்தையை காப்பாற்றணும், தனம் அப்படிங்கிறது 10 ரூபா சம்பாரிச்சு 5 ரூபா செலவு, 5 ரூபா உங்கள் வீட்டில் உங்கள் குடும்பத்தில் நின்று இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய உறவு முறைகள் உங்களுக்கு நல்ல விதத்தில் பலன்களை கொடுத்துட்டு இருந்திருக்கும். சரிங்களா? இது அத்தனையுமே ஒரு சுப பலன் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம் மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு. சரிங்களா? ஆனால் அதே போல் வந்து பார்க்கும்போது அந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு அசுப பலன்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அவங்களுக்கு நடந்த அந்த அசுப பலன்கள் அப்படிங்கிறது முதல்ல அவங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறதோ அல்லது உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுக்கு கட்டாயம் ஒரு விதத்தில் ஒரு சில வழியில் பாதிப்புகள் கொடுத்துருக்கும். சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் கொஞ்சம் வந்திருக்கும். சரிங்களா? ஆனால் அதே சமயம் அவங்களுக்கு வந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு தொழிலில் சுப பலனோ லாபத்தை கொடுத்ததோ அதே அளவுக்கு அவங்களுக்கு கடனையும் கொடுக்க ஆரம்பித்தது, விரயத்தையும் ஏற்படுத்தினது. அப்படி அந்த விரயத்தையும் அந்த கடனையும் வாங்கியிருந்துட்டாலுமே அது அவங்களுக்கு பெரிய ஒரு இழப்பாவோ பாதிப்பாவோ தெரியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதை சமாளிக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு தொழில் வந்து விருத்தியில் இருக்கும். அந்த விரயத்தை நீங்கள் சமாளிச்சிருவீங்க. சரிங்களா? ஆனால் அதே போல் உடல் சார்ந்த அமைப்பில் கை கால் அப்படிங்கிறத உங்களுக்கு அடிபட்டிருக்கும், வலிகள் கொடுத்துருக்கும், பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். சரிங்களா? அப்போ அதே நேரத்துக்கு கொண்டு பார்க்கும்போது குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்களோட உடல்லையும் சில பிரச்சனைகள் கொடுக்கும், குடும்ப உறவுல விரிசலையும் ஏற்படுத்தும். ஏன்னா இதுதான் சொல்கிறோம், மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு சுப பலன்லையும் இது அடங்கும், அசுப பலன்லையும் இது அடங்கும். கொடுத்த வார்த்தையை நீங்கள் காப்பாற்றிடுவீங்க, 10 ரூபா சம்பாரித்து கண்டிப்பாக காப்பாற்றிடுவீங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அதே இடத்துல கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் சில நேரத்தில் தவியாக தவிச்சிருப்பீங்க. படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பு மந்த சூழ்நிலைகள் ஏற்படுத்தியிருக்கும். சரிங்களா? இது அத்தனையுமே நீங்கள் சந்தித்த ஒரு அசுப பலனாக தான் இந்த 2025 உங்களுக்கு இருந்தது. அப்போது மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு 2025 அப்படிங்கிறது ஒரு மோசமான ஒரு வருஷமாக அப்படின்னு பார்க்குற அளவுக்கு கண்டிப்பாக இல்லை. சரிங்களா? நன்மையான ஒரு வருஷமாக தான் நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, இப்போது இந்த 2026 அப்படிங்கிறது சாதகமாக அல்லது பாதகமாக அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போதுங்க மகர ராசி மகர லக்னக்காரர்கள், அந்த மகர ராசிக்கு அதிபதி அப்படின்னா சனி பகவான், தொழில்காரகன்னு சொல்லி சொல்லுவோம், ஆயுள்காரகன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அந்த சனி பகவானுங்க. அந்த மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எப்போவுமே அவங்கக்கிட்ட ஒரு வாய் திறமை அப்படிங்கிறது ஒன்று இருக்கும்.
சரிங்களா? வாய் திறமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் வந்து பார்க்கும்போது இந்த மகர ராசிக்காரர்கள் மனைவிக்கு அடக்கமானவர்கள்னு சொல்லலாம். மனைவிக்கு அடக்கமாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசிக்காரர்களுங்க. சரிங்களா? அப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாக இந்த 2026 வருஷம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய மன நிம்மதியும் தரக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குதுங்க. எப்படிங்க? நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மாற்றத்தையும் ஒரு மன நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு வருஷமாக தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குதுங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்களுக்கு நல்லா இருக்கணும்னா தொழில் சார்ந்தது, பொருளாதார நிலை சார்ந்தது, குடும்ப உறவுகள் சார்ந்தது, திருமண பந்தம் சார்ந்தது, கல்வி சார்ந்தது, உடல் ஆரோக்கியம் சார்ந்தது, இதையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தானே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் சொல்லிட்டீங்க ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு மன அமைதியையும் நிம்மதியும் தரக்கூடிய வருஷம்னு சொல்லிட்டீங்க. இதெல்லாம் சரியாக இருந்தால் தாங்க எங்களுக்கு அதெல்லாம் ஒரு நிம்மதி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா? அப்போது அது ஒவ்வொன்றா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல்ல தொழில். தொழில் அப்படின்னா உங்களுக்கு வந்து தொழில் அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ஜூன் மாதம் வரைக்கும் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு தொழில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பக்காவாக இருக்கும், ஸ்கெட்சு போட்ட மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. சரிங்களா? அதே போல் மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் தொழிலில் இருந்த முட்டுக்கட்டைகள், இடைஞ்சல் பண்ணக்கூடியவங்க, உங்களுக்கு இடையூறு செஞ்சிட்டு இருந்தவங்களா, இந்த பிரச்சனை அத்தனையுமே உங்களுக்கு வந்து நீங்கிரும், உங்களை விட்டு போகும், உங்களை விட்டு அவங்க விலகிடுவாங்க. சரிங்களா? மார்ச் மாதத்துக்கு பிறகு. சரிங்களா? அப்போ அதே போல் வந்து பார்க்கும்போது நீங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உத்தியோகம் சார்ந்த இடத்துல நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ரொம்ப காலமாக நீண்ட காலகட்டமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் இருக்குங்க. என்ன அப்படின்னா ப்ரமோஷன் அல்லது சேலரி இன்க்ரிமெண்ட், பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா? கண்டிப்பாக இது கிடைக்கும், இது நடக்கும். எப்போது? மார்ச் மாதத்துக்கு பிறகு கட்டாயமாக இது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? தொழிலில். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஜூன் மாதத்துக்குள்ளே தொடங்கினா அவங்களுக்கு அது வந்து ஒரு பொற்காலமாக அமையும். எப்படி? புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஜூன் மாதத்துக்குள்ளே தொடங்குனீங்க அப்படின்னா அந்த தொழில் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பொற்காலமாகவும் அமையும். சரிங்களா? அதே போல் வெளிநாடு தொடர்பு, உள்ள தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் லாபம் அதிகரிக்கும். சரிங்களா? ஜூன் மாதம் வரைக்கும் வெளிநாடு தொடர்பு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் லாபம் கட்டாயமாக அதிகரிக்கும். ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஓரளவுக்கு இருக்குங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஓரளவுக்கு இருக்கும். சரிங்களா? இது தொழில் சார்ந்த விஷயம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்க்கும்போது தொழிலில் வருமானம் வருது, இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்க. அப்போ எங்களுடைய பொருளாதார நிதி நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். அப்படி பார்க்கும்போது அந்த பொருளாதார நிதி நிலைமை அப்படிங்கிறது வருமானம் பல வழியில் உங்களுக்கு கிடைக்கும். காசு பணம் பல ரூபங்களும் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் செலவுகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு அந்த செலவுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணமும் உங்களுக்கு மன தைரியமும் அதை விட அதிகமாக உங்கள்கிட்ட இருக்கும். சரிங்களா? வருமானமே குறைஞ்சிட்டாலுமே கூட அதை சமாளிக்கக்கூடிய அளவில் பணமும் தைரியமும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும், தேவையற்ற செலவுகள் வந்தாலும். சரிங்களா? இதுதான் உங்களுடைய பொருளாதார நிதி நிலைமைங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்து வந்து பார்க்கும்போது குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு முறைகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த கசப்புகள் அத்தனையுமே நீங்கும், ஒற்றுமைகள் பிறக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க. குழந்தைகள்னால மகிழ்ச்சி அடைவீங்க, அவங்களால நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. கணவன் மனைவி இடையே நல்ல புரிதல்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல பேச்சுவார்த்தைகள், நல்ல உடல் உறவுகள் அமையும். சரிங்களா? குடும்ப உறவு சம்மந்தப்பட்ட வகையில் உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து பார்க்க நன்மைகள் இருக்குதுங்க. கவலைப்பட வேண்டியதே இல்லை, பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க நீங்கள். சரிங்களா? அப்போ அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது ரொம்ப நாள் குடும்பத்தில் திருமண யோகத்தை, திருமண வரனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், அது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப சிறப்புங்க. திருமண யோகம் ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் தடை, தாமதம், சிக்கல்கள் அத்தனையுமே கொடுக்கும். அதுக்கு பிறகு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கும் ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும். சரிங்களா? இது அரேஞ்சு மேரேஜ். காதல் திருமணம், லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவங்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது கொடுக்கும், நன்மை தரும், நல்லதே நடக்கும், கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. சரிங்களா? அப்போ அதுக்கு அடுத்த பிறகு வந்து பார்க்கும்போது ஆரோக்கியம் அப்படிங்கிறது நமக்கு எப்படி இருக்கும் நம்மளோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த 2026 அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா சில பல ஆண்டுகளாக உடல் உபாதைகள் பிரச்சனையோட பாதிக்கப்பட்டுட்டு இருந்த நமக்கு அந்த நோய் நொடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். கவலைப்பட வேண்டாம். எப்படி ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக சில காலமாக என்னோடய உடம்புல ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துகிட்டே இருக்குதுங்க. தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அரிப்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்குதுங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். சரிங்களா? ஆனால் அதே சமயம் உங்களுக்கு மன அழுத்தமும் நீங்கி உற்சாகம் பெருகும். சரிங்களா? மன அழுத்தம் குறைஞ்சு உற்சாகத்தோடு இருப்பீங்க உடல் சார்ந்த வகையில். சரிங்களா? அதுக்கு அடுத்த ஒரு சிக்கல் ஒன்று இருக்குங்க. என்ன சிக்கல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் பல் சம்மந்தப்பட்ட தொந்தரவும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதில் எச்சரிக்கையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. சரிங்களா? ஆனால் அதே போல் இந்த 2026 உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு 4 காலகட்டமாக பிரிக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஜனவரி முதல் மார்ச் வரைக்கும் உங்களுக்கு இந்த 2026 ஒரு மாற்றத்தின் ஒரு காலமாக நம்ம எடுத்துக்கலாம். எப்போ இருந்து? ஜனவரியிலிருந்து மார்ச் வரைக்கும் ஒரு மாற்றத்தின் ஒரு காலமாக நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அப்போ ஏப்ரலில் இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் எப்படி அப்படின்னா முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு காலகட்டம். எப்படி? ஏப்ரலில் இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு காலகட்டமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ அதுக்கடுத்து வந்து பார்க்கும்போது ஜூலை முதல் அக்டோபர் வரை, ஜூலை முதல் அக்டோபர் வரை பொற்காலம், அற்புதமான காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்க்கும்போது நவம்பர் முதல் டிசம்பர் வரைக்கும் எப்படின்னா நீங்கள் நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், அமைதியை காக்கணும். அப்போ தாங்க உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? இந்த 2026 உங்களுக்கு 4 காலகட்டமாக பிரித்து இந்த அளவில் இருக்குதுங்க. சரிங்களா? அப்போது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இந்த வருஷம் முழுக்க நாங்கள் மேலே போகணுங்க, கீழே இறங்கக்கூடாது. அப்போ கீழவே இருந்தாலும் வேறு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறது எந்த தெய்வத்தை வணங்கினா நாங்கள் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் ரெண்டுங்க. சரிங்களா? சனிக்கிழமை நாளில் சனி பகவானுக்கு எள் தீபம் போட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நல்லாயிருக்கும். சரிங்களா? எள் தீபம். சரிங்களா? சனிக்கிழமை நாளில் சனி பகவானுக்கு எள் தீபம் போடணும். செவ்வாய்க்கிழமை நாளில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம் பழத்தில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா, தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கிழமை நாளில் துர்க்கை அம்மனுக்கு, சரிங்களா, எலுமிச்சம்பழத்தில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டிங்கன்னா இந்த 2026 உங்களுக்கு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். சரிங்களா? இது தாங்க இந்த 2026 இந்த வருஷத்துடைய உங்களுடைய பலாபலன்கள், உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள். சரிங்களா? இந்த பலன்கள் உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்தா, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.